அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஊஹிய இலா நூஹின் அன்னஹு லன் யுமின மின் கௌமிக இல்லா மன் கத் ஆமன ஃபலா தப்தஇஸ் பிமா கானு யஃஅலூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பால் வஹி அறிவிக்கப்பட்டது. இப்போது யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தவிர உங்களுடைய கௌமில வேறு எவரும் ஈமான் கொள்ளப் போவது கிடையாது. உங்கள் கௌம், உங்களுடைய கூட்டத்தினர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். பலா தபுத்த இஸ் கவலைப்படாதீர்கள். நம்முடைய பார்வையிலே நம்முடைய அறிவிப்பின் பேரிலே ஒரு மரக்களத்தை நீங்கள் செய்யுங்கள். அநியாயக்காரர்கள் விஷயத்தில் என்னிடத்திலே நீங்கள் எதுவும் பேசாதீர்கள், பரிந்துரைக்காதீர்கள். நிச்சயமாக அவர்கள் வெள்ளத்திலே மூழ்கடிக்கப் போகிறார்கள். வசன இல் ஃபுல்க பி அயுனினா வ வஹீனா வலா துஹாத்திபினி ஃபில்லதீன ஸலமு இன்னஹும் முகரக்கும். நூஹ் நபி ஒரு மரக்களத்தை செய்கிறார். அவருடைய கௌமுலே சமுதாயத்திலே பெரும் தலைவர்கள் அவரை கடந்து செல்கிற போது அவரை கேலி செய்தார்கள். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார், இப்போது எங்களை பார்த்து நீங்கள் கேலி செய்தீர்கள் என்றார். நீங்கள் எப்படி கேலி செய்கிறீர்களோ அதே போன்று உங்களை நாங்கள் கேலி செய்வோம். வக்குல்லமா மர்ர அலைஹி மன் மலஉம் மின் கௌமிஹி சஹிரு மின்ஹு கால இன் தசஹரு மின்னா ஃப இன்னா நசஹரு மின்கும் கமா தசஹரு. நீங்கள் கேலி செய்தது போன்று நாங்களும் கேலி செய்வோம். நிச்சயமாக பின்னால் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். மையத்தீஹி அதாபு யுஹ்ஸீஹி, கேவலப்படுத்துகின்ற அதாப் யாருக்கு வரப்போகிறது. வயஹில்லு அலைஹி அதாப் முக்கியம், நிரந்தர வேதனை தண்டனை யார் மீது இறங்கப் போகிறது என்பதை நீங்கள் வெகு சீக்கிரம் தெரிந்து கொள்வீர்கள். ஹத்தா இதாஜா அம்ருனா, நம்மளுடைய கட்டளை அதாபு வந்தது. ஃபாரத் தன்னூர், அடுப்பிலிருந்து நீர் பொங்கியது. நாம் கூறினோம், இஹமில் ஃபீஹா மின் குல்லி ஜௌஜைன் இஸ்னைன், இந்த மரக்கப்பலில ஒவ்வொரு இரண்டு ஜோடிகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். வாகலக்க உங்களுடைய குடும்பத்தினரையும், இல்லாமன் சபக அலைஹி, யார் மீது அதாபு முந்திவிட்டதோ அவர்களை தவிர. அல் கவுல், இன்னும் ஒமன் ஆமன, பொதுமக்களில் யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் நீங்கள் இந்த மரக்கப்பலிலே மரக்களத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். வமா ஆமன மௌஹு இல்லா கலீல், குறைந்த பேரை தவிர நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொள்ளவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நீண்ட வசனத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை சூரத் ஹூத் அத்தியாயத்திலே அல்லாஹ் பேசுகிறான். சற்றேறக்குறைய 10 நூற்றாண்டுகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். 1000 ஆண்டுகள். தங்களுடைய 50வது வயதிலிருந்து அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அதற்கு முன்பும் தொடங்கியிருப்பார்கள். இறைவன் ஒருவன், அவன் இணை துணையற்றவன், அவனுக்குத்தான் நாம் கட்டுப்பட வேண்டும், வணக்கத்திற்குரியவன் அவன் தவிர வேறு யாரும் இல்லை, அந்த இறைவனிடமிருந்து நான் ஒரு இறை தூதராக வந்திருக்கிறேன் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் அந்த பிரச்சாரம் எடுபடவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்களிடத்திலே எடுபடவில்லை. சரி, ஒரு தலைமுறை கடந்தாவது அடுத்த தலைமுறை ஏற்பார்களே என்கிற நம்பிக்கை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஒருவர் 10 நூற்றாண்டுகள் வாழ்கிறார் என்றால் அவர் எத்தனை தலைமுறையை கண்டிருப்பார். ஆனால் அடுத்தடுத்த தலைமுறைகள் தங்களுடைய அந்த முந்தின தலைமுறைகளை தொடர்ந்து பைத்தியக்காரர் என்று பேசினார்கள். நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திலே ஒரு பைத்தியமாக அலைந்தார் அல்லவா, அந்த பைத்தியம்தான் என்று பேசினார். பைத்தியக்காரர் என்றே சொன்னார், மஜ்னூன் என்றே சொன்னார். ஒரு இறை தூதருக்கு ஏற்பட்ட ஒரு சங்கடத்தை பாருங்கள், ஒரு அவமானத்தை பாருங்கள். இது ஒரு இறை தூதருக்கு ஏற்பட்டது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்டது. இத்தனை ஆண்டுகள் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள், பிரச்சாரத்தை ஏற்க தயாரில்லை. அல்லாஹ் கை விரிக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள், யா அல்லாஹ், இனி எவரும் ஈமான் கொள்வதாக தெரியவில்லை, யாரையும் இந்த பூமியில விட்டு வைக்க வேண்டாம். இறைவனுடைய ஆணை பிரகாரமே துவா செய்து விட்டார்கள். லா ததர் என்கிற அந்த வசனம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரிலே இறங்கப்பட்டிருக்கிற அந்த அத்தியாயம் வக்கால நூஹ் ரப்பி இன்னஹும் அசௌனி என்று ஆரம்பிக்கிறது. அந்த வசனத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அந்த மனக்கிடக்கையை வெளிப்படுத்துகிறார்கள். வெதும்பி அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறார்கள். எந்த இறை தூதரும் தங்களுடைய கவுமுக்கு எதிராக, சமுதாயத்திற்கு எதிராக பத்வா செய்ய மாட்டார்கள். கடைசியிலே அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுகிறது, பத்வா செய்கிற அளவுக்கு நிலை ஏற்படுகிறது. இதனிடையே அருமை சகோதரர்களே, தொழில்நுட்பம் என்பது முஸ்லிம்கள் வாயிலாகத்தான் வெளிப்பட்டது. முதன் முதலிலே இந்த பூமியிலே செய்யப்பட்ட கப்பல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த கப்பல் தான். ஒரு மரக்கலத்தை அவர்கள் தயார் செய்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த பூமியிலே தரையிலே தங்களுடைய அந்திம காலத்திலே ஒரு மரத்தை நட்டினார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். மரம் வளர்ந்தது, படர்ந்தது. அந்த மரத்தை வெட்டி எடுத்தார்கள். வெட்டி எடுத்து அந்த மரக்கலத்தை செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அவர் மரக்கலம் செய்கிறார், மரக்கப்பல் செய்கிறார். மரக்கப்பலுக்கு அதுதான் ஒரு முன்மாதிரி. அவரை கடந்து தலைவர்கள் செல்லுகிற போதெல்லாம் கேலி பேசுகிறார், கிண்டல் பேசுகிறார். தரையிலே நீ கப்பல் விட போகிறாயா? தண்ணீரில் தான் கப்பல் விடுவார்கள், தரையிலே நீ கப்பல் விட போகிறாயா என்று கேலி செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபப்படவில்லை, ஆத்திரப்படவில்லை, எந்த மறுப்பும் சொல்லவில்லை. இப்போது நீங்கள் என்னை எள்ளி நகையாடுகிறீர்கள், ஒரு நேரம் வரும் நீங்கள் எப்படி என்னை எள்ளி நகையாடினீர்களோ, கேலி கிண்டல் பண்ணினீர்களோ, அதே போன்று உங்களை நாம் கேலி பண்ணுவோம், அதாவது அதாபு உங்கள் மீது இறங்கும் என்று எச்சரித்தும் கூட தொடர்ந்து என்ன செய்தார்கள்? ஒரு நக்கலாக பேசிக்கொண்டே இருந்தார்கள். அந்த கவும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். நேரம் வந்துவிட்டது, இறைவனுடைய உத்தரவு வந்துவிட்டது, அதாவுடைய அறிகுறிகள் தென்பட்டன. மேலே கார்மேகம் கூடியது, மழை பொழிய ஆரம்பிக்கிறது. பூமியில எங்கெல்லாம் நீரூற்றுக்கள் இருக்கிறதோ அந்த நீரூற்றுக்கள் தண்ணீர் வெளியாக ஆரம்பிக்கிறது. பூமியில எங்கெல்லாம் நீரூற்றுக்கு என்பு என்று சொல்வார்கள், என்பு அரபியிலே சுனைகள், நீர் சுனைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கிருந்து தண்ணீர் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. இங்கே குர்ஆனிலே அல்லாஹ் வஃபார தன்னூர் என்று கூறுகிறான். அந்த காலத்திலே ஒரு தாளி போன்று ஒரு குடம் இருக்கும், அந்த வடிவத்திலே இருக்கும். அடுப்பு, தன்னூர் என்றாலே அடுப்பு. அந்த அடுப்பு இருக்கிறதே ஒரு தாளி போன்று இருக்கும். அந்த தாளி வெடித்து சிதறுகிறது, அதிலிருந்து தண்ணீர் ஊற்று பெருக்கெடுக்கிறது. சரியான வெள்ளம் அதிலிருந்து வெளிப்படுகிறது. ஒரு பக்கம் மேலே இருந்து மழை பொழிகிறது, மறுபக்கம் எல்லா நீரூற்றுகளிலிருந்து வெள்ளம் வெளிப்படுகிறது. மூன்றாவது அந்த தன்னூர் என்கின்ற தாளி போன்ற அந்த அடுப்பில் வெடித்து அதிலிருந்து நீர் பொங்குகிறது. ஃபாரத்தன்னூர். குரானிலே அல்லாஹ் ஃபாரத்தன்னூர் என்று கூறுகிறான் சூரா ஹூதிலே. எங்கும் வெள்ளக்காடாக ஆகிறது, எங்கும் வெள்ளக்காடாக ஆகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பூமி. அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்க, நான் எல்லாம் இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துத்தான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு இரண்டு ஜோடிகளை விண்குள்ளி சௌஜை நிசனைன் ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரெல்லாம் உங்களுடைய குடும்பத்திலே யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, பொதுமக்களிலே யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அத்தோடு எந்த பிராணிகள் உங்களுக்கு உபயோகப்படுமோ, எல்லா பிராணிகளையும் ஏற்ற முடியாது மரக்கப்பலிலே, உபயோகப்படுகின்ற பிராணிகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், கப்பலிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லாமன் சபக்கா அலைகில் கவுனு, உங்களுடைய குடும்பத்தினிடத்திலே யார் மீது என்னுடைய உத்தரவு முந்திவிட்டதோ, அவரை தண்டிக்க வேண்டும் என்கின்ற என் உத்தரவு முந்திவிட்டதோ அவரை தவிர என்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 4 மகன்கள் இருந்தார்கள். மூத்த 3 மகன்கள் தங்களுடைய ஜோடிகளோடு ஏறிக்கொண்டார்கள். சாம், ஹாம், யாபிஸ். அந்த 3 பேருடைய பெயர் சாம், ஹாம், யாபிஸ். இந்த 3 மகன்கள் தங்களுடைய துணைவியரோடு ஏறிக்கொண்டார்கள். அவர்களும் ஈமான் கொண்டவர்கள். அவர்களன்றி வமன் ஆமன என்று அல்லாஹ் ஒரு வார்த்தையை சேர்க்கிறான். உங்களுடைய கௌமிலே வேறு யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ, நாம் அன்றைக்கே சொன்னோமே, சற்றேறக்குறைய 80 பேர் என்று நாம் சொன்னோமே, எல்லாம் ஏறிக்கொண்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்களில் ஒருவர் கின்ஆன் என்று, மற்றொரு பேர் யாம் என்பார்கள். அது அவர்களுடைய தேசத்து மொழி. சாம், ஹாம், யாபிஸ், யாம். இவர் பேர் யாம். கின்ஆன் என்றும் சொல்வார்கள். குர்ஆனில் கின்ஆன் என்ற வார்த்தை யூஸ் ஆகிறது. அவர் ஈமான் கொள்ளவில்லை. இல்லாமன் சபகா அலைஹில் கவுல். ஒரு இறை தூதர், அந்த இறை தூதருடைய மகன்கள்ல ஒருவர் அந்த இறை தூதரை ஈமான் கொள்ளாத நிலைமையிலே அவர் அந்த வெள்ள பிரளயத்திலே மூழ்கடிக்கப்படுகிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லிவிட்டான், வலா துஹாத்திபினி ஃபில்லதீன வலமு, யார் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டார்களோ அவர்கள் விஷயத்திலே நடத்திலே இனிமேல் மூச்சு விடக்கூடாது என்று சொல்லிவிட்டான். அவர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். இதற்கு முன்னாலே அந்த மக்களிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹுடைய அதாபு வந்து விட்டால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி ஒரு முறைக்கு பல முறை, 100 முறை, 1000 முறை எச்சரித்ததற்கு பின்னால் தான் இந்த அதாபே வருகிறது. எப்போது இந்த அதாபு வந்து விட்டதோ அதற்கு பின்னால் பரிந்துரைக்க முடியுமா? யா அல்லாஹ், இந்த அதாபை தந்து விடாதே என்று பரிந்துரைக்க முடியுமா? பரிந்துரைக்காதீர் என்று சொல்லிவிட்டான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லிவிட்டான். எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனும் கூட அந்த வெள்ளத்திலே மூழ்கடிக்கப்படுகிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் அல்ல, லட்சக்கணக்கான மக்கள் அந்த வெள்ள பிரளயத்திலே மூழ்கடிக்கப்படுகிறார்கள். மரக்கப்பல் தரையிலே எப்படி மரக்கப்பல் செல்லும் என்று கேலி கிண்டல் பேசியவர்கள், எள்ளி நகையாடியவர்கள் இன்றைக்கு மூழ்கடிக்கப்பட்டு போய்விட்டார்கள். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொன்னான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கூற்றை எடுத்துரைத்தான். இன் தஸஹரு மின்னா, நீங்கள் என்னை கேலி பண்ணினீர்கள் என்றால், பரிகாசம் பண்ணினீர்கள் என்றால், ஃபஇன்னா நஸ்ஹரு மின்கும் கமா தஸ்ஹரூன். இப்போது அவர்கள் கேலி கிண்டலுக்கு ஆளாகி விட்டார்களே. இதிலிருந்து நமக்கு தெரிவதென்ன? யாரும் யாரையும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாது, எள்ளி நகையாடக்கூடாது, பரிகாசம் பண்ணக்கூடாது. நம்மளை விட அவர்கள் வசதி குறைந்தவர்களாக இருக்கலாம், அல்லது ஹேண்டிகப் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், பலகீனர்களாக இருக்கலாம். சில சமயம் தவறி கீழே விழுந்து விடுவார்கள், அதை பார்த்து 4 பேர் சிரிப்பார்கள். சில பேருடைய பேச்சுக்கள் இருக்கிறத சற்று முரண்பட்ட பேச்சுக்களாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஹுஜராத்திலே சொல்லுகிறான் அல்லவா, யா ஐயுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌம் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும் என்கிறான். யாரும் யாரையும் கேலி பண்ணாதீர்கள், யாரை நீங்கள் கேலி பண்ணுகிறீர்களோ அவர்கள் உங்களை விட உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒவ்வொரு கௌமிடத்திலையும் ஒவ்வொரு சமுதாயத்திடத்திலையும் அல்லது யாரை நாம் பரிகாசம் பண்ணுகின்றோமோ அவர்களிடத்தில் அல்லாஹ் சில திறமைகளை, தகுதிகளை வைத்திருப்பான். அது உங்களுக்கு வெளியே தெரியாது. சில சமயங்களில் தான் நம்முடைய திறமைகள் நமக்கு வெளியே தெரியும். எனவே இந்த கேள்வி பண்ணுவதை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறானே, இதற்கு மாறாகத்தான் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் கேலி பண்ணிய போது அதனுடைய விளைவை வெள்ளப்பிரளயத்திலே சந்திக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, இங்கே வேதனையிலும் வேதனை என்ன தெரியுமா? 950 ஆண்டுகள் தாவத்து பிரச்சாரம் செய்த அந்த மக்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வமா ஆமனமோகு இல்லா கலீல், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஈமான் கொண்டவர்கள் மிகவும் சொற்பமானவர்கள் தான். அந்த மரக்கலத்தில் ஏறியவர்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் கூட அல்ல, பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட அல்ல. அப்படியானால் நாம் செய்கின்ற தாவத் இருக்கிறதே ஒரு உண்மை நமக்கு புலப்படுகிறது. அது பிறருடைய இதயத்தை சென்றடைய வேண்டும் என்றால் இறைவனுடைய நாட்டம் வேண்டும். இன்னக்கல்லா தகுதி மன் அஹ்பப்த என்று அல்லாஹ் சொல், நீங்கள் யாரையெல்லாம் விரும்புகிறீர்களோ அவர்களையெல்லாம் நீங்கள் ஹிதாயத்து செய்து விட முடியாது. அது என்னுடைய கையிலே உள்ளது. ஹுதல்லில் முத்தகி, நான் தான் வழிகாட்டுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இறைவனுடைய திட்டம், இறைவனுடைய நாட்டம். சில சமயம் நாமே கவலைப்படும், இவ்வளவு தூரம் பேசுகின்றோமே, மக்கள் ஏற்க மறுக்கிறார்களே, பள்ளிவாசலுக்கு தொலை வர மறுக்கிறார்களே, இப்படி குடும்பங்களில் சண்டையும் சச்சரவுமா இருக்கிறதே, பாகப்பிரிவினையில மிக பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, எங்கு பார்த்தாலும் குலா தலாக் ஃபசகு என்று தலைவிரித்து ஆடுகிறதே என்கின்ற கவலை வரும். ஆனால் அல்லாஹுடைய உதவி வேண்டும், அல்லாஹுடைய நாட்டம் வேண்டும். நம்முடைய சொற்கள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய பிரச்சாரங்கள் ஒருவருடைய இதயத்திலே சென்று அடைய வேண்டுமென்றால் நாம் அல்லாஹுடத்திலே கேட்க வேண்டியது ரப்பனா அலைக்கு தவக்கல்னா வ இலைக்க அனபனா வ இலைக்கல் மசீர். அவனை நம்பி நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம் என்றால் நம்பியவரை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்கிற பல்வேறுபட்ட உபதேசங்கள் இந்த அழகிய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றின் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுது. தொடர்ந்து அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே மற்றொரு பகுதியை நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறான். வல்ல அல்லாஹ் இது போன்ற இந்த வசனங்களை கிடைக்கின்ற உண்மைகளை, சத்தியங்களை விளங்கி வாழ நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.